யோ, 500 ரூபா பணம் குடியா.
கையில பணம் இல்லடி.
அப்ப பர்ஸ்ல எடுத்து கொடு.
பணமே சுத்தமா இல்லடி.
நீ குடியா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
ஒரு ரூபா கூட இல்லடி.
ஒரு ரூபா கூட கேட்கலையா? நான் 500 ரூபா மட்டும்தான் கேட்கறேன்.
இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அங்க பக்கெட் இருக்காடி.
அதுல பணம் இருக்கா?
பால் டாயில் இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பு.
என்னை பார்த்தா எப்படியா தெரியுது? பணம் இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே.
அதாடி இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்தான்.
சரியா, நான் எங்க ஆயா கிட்ட வாங்கிக்கிறேன்.
போடி போ, உன் ஆயா சுருக்கு பைய பணத்தை சுருட்டி வச்சிருப்பா, எடுத்துட்டு போய் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தின்னு, மூளையாவது நல்லா வளரும்.
ஏய், டியூ கட்டுறதுக்காக 5000 ரூபாய் காசு வச்சிருந்தேன், எங்கடி எடுத்து வச்சிருக்க?
அந்த 5000 ரூபாயா? அந்த 5000 ரூபாய் நான் தாங்க எடுத்தேன்.
நீ தான் எடுத்தியா? எதுக்குடி எடுத்த?
எதுக்கு எடுத்தனா? தோ பாருங்க,
என்ன இது?
நம்ம வீட்டுக்கு டெய்லி குடுகுடுப்புக்கார வருவான்ல, அவன்கிட்ட வாங்கினாங்க. 10,000 சொன்னான், நான் அடிச்சு புடிச்சு 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
என்னது ஒரு முட்டை 5000 ரூபாயா? என்னடி படும் பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
என்னங்க, இது ஒண்ணும் கோழி முட்டை கிடையாது, இது ஒரு மந்திர முட்டை. இதை மட்டும் நம்ம நடு வீட்டுல வச்சோன்னா,
நடக்கும்போது உடச்சுக்குவோம்.
சும்மா விளையாடாதீங்க, இதை மட்டும் நம்ம நடு வீட்டுல வச்சாக்கா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா அப்படின்னு குடுகுடுப்புக்கார சொன்னாங்க.
பணம் கொட்டுமா? இந்த பொம்பளைங்களை வீட்டுல விட்டு போனாலே இப்படிதான், எவனாவது ஒருத்தன் வந்து காசை ஏமாத்தி புடிங்கிட்டு போயிடுறானே. ஏய் குடுகுடுப்புக்காரா, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லும் போதே நினைச்சேன்டா நீ எதை பண்ணிட்டு தான் போக போறேன்னு. அதே மாதிரியே பண்ணிட்டானே. டியூக்காரன் வேற வருவான், நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
டீச்சர்,
என்னடா ஏதாவது டவுட்டா?
எனக்கு ஒரு 3 டவுட்டு டீச்சர்.
3 டவுட்டுன்னு 4 பேர்ல காட்டுற. ஐயோ, திருந்தவே மாட்டான். ஃபர்ஸ்ட் டவுட்டு கேட்டோல.
கேட்குறேன் பாருங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? அப்படி ஆயிடுச்சுன்னா லவ் மேரேஜ் பண்ணீங்களா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்களா? முக்கியமான டவுட்டு, உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா இல்லையா?
இந்த டவுட்லாம் இப்போ உனக்கு ரொம்ப முக்கியமா? அண்ணாச்சி 5 முட்டை கொடுங்க.
என்னம்மா 5 முட்டையா? தோத்தரேன். 5 முட்டை 30 ரூபா கொடுமா.
30 ரூபாயா? இந்தாங்க.
ஓகேம்மா.
அண்ணாச்சி, என்ன முட்டை உடஞ்சிருக்கு? இந்த முட்டை மேல வேற முட்டை கொடுங்க.
உடஞ்சிருக்கா? இப்போ கொடுக்கும்போது கரெக்டாக தானே இருந்துச்சு.
ஆமா, என் கைக்கு வந்தோடனே முட்டை தன்னால வெடிச்சிருச்சு. கவனிக்காம கொடுத்துருப்பீங்க அண்ணாச்சி, வேற முட்டை கொடுங்க.
சரி சரி கத்தாத, தரேன் இரு. கொடுக்கும் போது உடையாத மாதிரி தான் இருந்துச்சு. இந்தாம்மா, இதுக்கு மேலே உடஞ்சதுன்னா அண்ணாச்சி பொறுப்பு.
டீச்சர், பூனைக்குட்டி வேணும்னு சொன்னீங்கல்ல, தூக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க டீச்சர். ரொம்ப அழகான பூனைக்குட்டி டீச்சர்.
டேய், ரொம்ப அழகா இருக்குடா. எவ்வளோடா இந்த பூனைக்குட்டி?
வெறும் 3.75 லட்சம் தான் டீச்சர்.
3.75 லட்சமா? எது இந்த பூனைக்குட்டியா?
ஆமா டீச்சர், ஆஃபர் போக 3.5 லட்சத்துக்கு முடிச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஏண்டா பக்கத்து வீட்டுல இருந்து பூனைக்குட்டியை தூக்கிட்டு வந்துட்டு 3.75 லட்சம் 3.5 லட்சம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மண்டையை உடைச்சிருவேன்.
ஏங்க, இந்த பாவக்காய் குழம்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன், கசப்பா இருந்தது. நீங்க ஒண்ணுமே சொல்லாத நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. கசக்கல உங்களுக்கு?
கல்யாணம் ஆன நாள்லேருந்து வாழ்க்கையே கசப்பாக போச்சு. இந்த பாவக்காய் குழம்பு கசப்பு என்ன என்ன செய்ய போகுது?
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ.
ஒரு லாட்ரியில உங்களுக்கு 1 கோடி ரூபா விழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்னை கடத்திட்டு போயிட்டாங்க. என்னை கடத்திட்டு போனவன் 1 கோடி ரூபா கொடுத்தாதான் உன் பொண்டாட்டியை விடுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் பண்ணுறது இருக்கட்டும்ல, நீ கேட்ட கேள்வியிலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு லாட்ரி தானே விழுந்திருக்குன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு இங்கே 2 லாட்ரி விழுந்திருக்க.
2 லாட்ரியா? ஒரு லாட்ரியில 1 கோடி ரூபா விழுந்திருக்கு, இன்னொரு பக்கம் என்னை கடத்தி.